அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் எந்நாளும் அம்பலத்தே. முழுமை nila! அழகு nila! முளைத்தது விண்மேலே. முழுமை nila! அழகு nila! முளைத்தது விண்மேலே. அது பழமையிலே புது நினைவு பாய்ந்தெழுந்தாற் போலே. அது பழமையிலே புது நினைவு பாய்ந்தெழுந்தாற் போலே. அழுத முகம் சிரித்தது போல் அல்லி விரிந்தாற் போல். அழுத முகம் சிரித்தது போல் அல்லி விரிந்தாற் போல். மேல் சுழற்றி எறியும் வெள்ளித்தட்டு தொத்தி கிடந்தாற் போல். மேல் சுழற்றி எறிந்த வெள்ளித்தட்டு தொத்தி கிடந்தாற் போல். முழுமை nila! அழகு nila! முளைத்தது விண்மேலே. முழுமை nila! அழகு nila! முளைத்தது விண்மேலே. அது பழமையிலே புது நினைவு பாய்ந்தெழுந்தாற் போலே. மரத்தினடியில் நிலவின் வெளிச்சம் மயிலின் தோகை விழிகள். மரத்தினடியில் நிலவின் வெளிச்சம் மயிலின் தோகை விழிகள். பிற தெருக்கள் எல்லாம் குளிரும் ஒளியும் சேர்த்து மெழுகும் வழிகள். பிற தெருக்கள் எல்லாம் குளிரும் ஒளியும் சேர்த்து மெழுகும் வழிகள். முழுமை nila! அழகு nila! முளைத்தது விண்மேலே. முழுமை nila! அழகு nila! முளைத்தது விண்மேலே. அது பழமையிலே புது நினைவு பாய்ந்தெழுந்தாற் போலே. அது பழமையிலே புது நினைவு பாய்ந்தெழுந்தாற் போலே.